Jammu Kashmir மாநிலத்தின் pagalham பகுதியில் நேற்று முன்தினம் பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டதுடன் பலர் காயமடைந்தது இந்திய நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலுக்கு pakistan இல் இருந்து செயல்படும் தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் எனும் பயங்கரவாத அமைப்பு பொறுப்பேற்றது. இந்த அமைப்பு தடை செய்யப்பட்ட லஷ்கர் இ தொய்பா அமைப்பின் நிழல் அமைப்பாக கருதப்படுகிறது. இந்திய ராணுவம், தேசிய விசாரணை அமைப்புகள் மற்றும் உள்துறை இந்த தாக்குதல் தெளிவாக pakistan இன் ஆதரவுடன் நடைபெற்றுள்ளதாக உறுதி செய்துள்ளது. இந்த நிலையில் இதில் இந்திய அரசின் பதிலடி முடிவாக ஐந்து முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளது. அதில் முதலாவது முடிவாக சிந்து நதிநீர் ஒப்பந்தம் இடைநிறைவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு india pakistan இடையே கச்சாத்திடப்பட்ட சிந்து நதி நீர் ஒப்பந்தம் pakistan பயங்கரவாதத்திற்கு ஆதரவாக இருந்து வரும் வரை நிறுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதனால் pakistan இல் உள்ள வெகு இடங்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புள்ளது. சுமார் இருபத்தி ஒரு கோடி பேர் பாதிக்கப்படக்கூடிய முக்கிய தீர்மானம் இது. இரண்டாவது முடிவாக வாகா அட்டாரி எல்லை மூடல். india pakistan இடையேயான மக்கள் பயண நுழைவாயிலான வாகா அட்டாரி எல்லை மே மாதம் முதல் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பிரச்சனையை மேலும் தீவிரமாக்கும் நடவடிக்கையாகவும் பார்க்கப்படுகிறது. மூன்றாவது முடிவாக முப்படை ஆலோசகர்கள் வெளியேற உத்தரவு. pakistan தூதரகத்தில் உள்ள இராணுவ, விமான, கடற்படை ஆலோசகர்கள் அனைவரும் ஒரு வாரத்துக்குள் இந்தியாவை விட்டு வெளியேற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதுபோல இந்திய தூதரகத்தில் உள்ள ஆலோசகர்களும் pakistan இலிருந்து திரும்ப பெறப்படுகின்றனர். அடுத்து pakistan தூதரக ஊழியர் எண்ணிக்கை குறைப்பு. டெல்லியிலுள்ள pakistan தூதரக ஊழியர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஐந்திலிருந்து முப்பதாக குறைக்கப்படும். இதன் மூலம் இரு நாடுகளுக்கிடையிலான அனைத்து இணைப்புகளும் தளர்த்தப்பட்டுள்ளன. இறுதி முடிவாக சார்க் விசா விலக்கு ரத்து. பாகிஸ்தானியர்களுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு விசாக்கள் அனைத்தும் ரத்து செய்யப்படுகின்றன. இந்தியாவில் இருப்பவர்கள் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள் நாட்டை விட்டு செல்ல வேண்டும் என்ற உத்தரவும் வழங்கப்பட்டுள்ளது. pakistan மீது மீண்டும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு பின்னால் pakistan ஆதரவு இருப்பது உறுதியானதை தொடர்ந்து மத்திய அரசு முப்படைகளுக்கு முழு சுதந்திரம் வழங்கியுள்ளது. தற்போதைய தகவல்களின்படி pakistan விமானப்படை அச்சத்தில் தங்கள் விமானங்களை உஷார் நிலையில் வைத்துள்ளது. எல்லை அருகே மக்கள் வெளியேற்றப்படுவதும் இராணுவம் சக்தி வாய்ந்த தயாரிப்பில் இருப்பதும் எதிர்வரும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் வாய்ப்புகளை உறுதி செய்கிறது. முன்னதாக இரண்டாயிரத்தி பதினாறில் உரி தாக்குதலுக்கு பிறகு மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு பாலகோட் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தப்பட்டதை மக்கள் இன்னும் மறந்திருக்கவில்லை. இம்முறை pagalham தாக்குதலும் அதே அளவுக்கு கடுமையான தாக்குதலாக கருதப்படுகிறது. பிரதமர் narendramodi தன் சவுதி அரேபியா பயணத்தை பாதியில் நிறுத்தி நாடு திரும்பினார். உடனடியாக தனது இல்லத்தில் உள்துறை, பாதுகாப்பு, வெளியுறவுத்துறை அமைச்சர்களுடன் உயர்மட்ட ஆலோசனை கூட்டம் நடத்தினார். இந்த கூட்டத்தில் இந்தியா வரும் நாட்களில் pakistan இன் தாக்குதலுக்கு எதிரான தீவிர நடவடிக்கைகள் மேற்கொள்ளும் திட்டங்கள் தீட்டப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவும் pakistan உம் சர்வதேச ரீதியில் செவிமடுத்த நாடுகள். இந்தியாவின் சிந்து நதிநீர் முடிவும் தூதரக நடவடிக்கைகளும் உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளன. இந்தியா பயங்கரவாதத்தை தூண்டுவதை தொடர்ந்து pakistan ஐ அளவுக்கு மீறிய அரசியல் ஆதரவளிக்கிறது என உலக நாடுகளிடம் ஆதாரம் வழங்கி வருகிறது. pakistan தாக்குதலுக்கு பிறகு தனது ஜெட் விமானங்களை எல்லை நோக்கி ரோந்து பணியில் அனுப்பியுள்ளது. அவசர நிலை ஊரடங்கு விதிக்கப்பட்டுள்ள தகவல்களும் வந்துள்ளன. இந்தியாவின் பதிலடி நடவடிக்கையை எதிர்பார்த்து இராணுவத்தையும் I S I S ஐயும் உஷார் நிலையில் வைத்திருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இப்போது நாடு முழுவதும் pakistan உக்கு உரிய பதிலடி தேவை என்பதே பொதுவான மனநிலை. ஒருவனையும் விட்டு வைக்க மாட்டோம் என்ற பிரதமர் மோடியின் சமீபத்திய பேச்சு ஒரு புதிய சர்ஜிக்கல் பதிலடி நிச்சயமாக இருக்கப் போகிறது என்பதை உணர்த்துகிறது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.